கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. மரியாள் திரு அவையின் அன்னை என்கிற விழாவினை நினைவு கூர்ந்து செபிக்கிற இந்நாளில் நம் திரு அவையின் பாதுகாவலி அன்னை மரியாள், நம்மோடு என்றும் உடன் பயணிப்பவள் அன்னை மரியாள், நம் தேவைகளுக்காக தன் அன்பு மகன் இயேசு கிறிஸ்துவிடம் தொடர்ந்து பரிந்து பேசுகிறவர் அன்னை மரியாள், நமக்காக தூய ஆவியை பெற்றுத் தருகிறவர் அன்னை மரியாள் என்கிற ஆழமான புரிதல்களோடும் சிந்தனைகளோடும் இன்றைய நாள் நம்மை சிந்திக்க அழைப்பு கொடுக்கிறது. அம்மா, தேவ அன்னையே, உம்மை முழுமனதோடு வணங்குகின்றோம், உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறோம். வானதூதரால் அருள் நிறைந்தவர் என்று அடையாளம் காட்டப்பட்டவர், எலிசபெத் அம்மாவால் கடவுளின் தாய் என்று போற்றப்பட்டவர், தூய ஆவியினால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டவர். இப்படிப்பட்ட பேறு பெற்ற அன்னையாகிய உம்மை இந்த திரு அவை பாதுகாவலியாக ஏற்றிருப்பது நாங்கள் பெற்ற பாக்கியமே. தொடர்ந்து எங்களோடு உடனிருந்து எங்களுக்காக இறைமகனிடம் பரிந்து பேசி மீட்பின் பிள்ளைகளாய் நாங்கள் வாழ இதோ இறை அருளை பெற்றுத் தரும்படியாக உமது பரிந்து பேசுதலை வேண்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளுக்காக வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். ஆமீன்.